நடிகராக இருந்து பல வெற்றி படங்களை கொடுத்தவர் அஜித்குமார். கடைசியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பொங்கல் தினத்தில் துணிவு என்ற வெற்றி படத்தை கொடுத்தார். அதன் பிறகு இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கத்தில் விடாமுயற்சி என்ற படத்தில் நடிக்க தொடங்கினார். லைகா நிறுவனம் தயாரித்து வரும் இந்த படத்தின் படப்பிடிப்பு அஜர்பைஜானில் நடைபெற்று வந்தது. அஜித்துடன் அர்ஜுன், த்ரிஷா, ஆரவ் உள்ளிட்ட முன்னணி நட்சத்திரங்கள் பலர் நடித்து வரும் இந்த படத்தின் படப்பிடிப்பு கடந்த சில வாரங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதற்கான காரணம் குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகாத நிலையில் விடாமுயற்சி படம் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருந்தது. இதனிடையே ajith சமீபத்தில் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் குட் பேட் அக்லி என்ற படத்தில் கமிட் ஆகி நடித்து வருகிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் சமீபத்தில் இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகி ரசிகர்கள் வரவேற்பை பெற்றிருந்தாலும் சற்று விமர்சனங்களையும் சந்தித்தது. இதனிடையே தற்போது லைகா நிறுவனம் விடாமுயற்சி படத்தை மீண்டும் தொடங்கியுள்ள நிலையில் சமீபத்தில் ajith அந்த படத்தின் படப்பிடிப்பில் இணைந்து நடிகர் ஆரவுடன் அவர் இருக்கும் புகைப்படம் வெளியானது. இதனிடையே தற்போது அஜித்தின் விடாமுயற்சி திரைப்படம் தீபாவளி தினத்தில் வெளியிட லைகா நிறுவனம் முயற்சித்து வருவதாக தனஞ்சயன் தெரிவித்துள்ளார். இந்த தகவல் ajith ரசிகர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இப்போது அது குறித்து கொண்டாட்டத்தை தொடங்கியுள்ளனர். விடாமுயற்சி படத்துக்கு பிறகு அஜித்தின் குட் பேட் அக்லி திரைப்படமும் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரஜினி தற்போது ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் என்ற திரைப்படத்தில் நடித்து முடித்துள்ளார். suriyaவை வைத்து ஜெய்பீம் என்ற திரைப்படத்தை இயக்கி தமிழ் சினிமாவில் கவனிக்கப்படும் இயக்குநராக உருவெடுத்தார் ஞானவேல். அதன் பிறகு அவர் ரஜினியை இயக்கப் போகின்றார் என்பதும் கோலிவுட் வட்டாரமே ஆச்சரியத்தில் ஆழ்ந்தது. ரஜினி கமர்ஷியல் படங்களில் நடிக்க ஆர்வம் காட்டுபவர். மறுபக்கம் ஞானவேல் கமர்ஷியல் சினிமாவிற்கு அப்பாற்பட்டு படங்களை இயக்கக்கூடியவர். எனவே இவ்விருவரும் கூட்டணி அமைத்திருப்பதால் அப்படம் எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடம் இருந்து வருகின்றது. அதற்கு ஏற்றாற் போல வேட்டையன் திரைப்படமும் ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டுதான் உருவாக்கி இருப்பதாக தகவல்கள் வந்தன. எனவே இப்படமும் ஜெய்பீம் போல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் படமாக இருக்கும் என்று தெரிகின்றது. இந்நிலையில் வேட்டையன் திரைப்படத்தின் படப்பிடிப்பு எல்லாம் முடிவடைந்து தற்போது போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கிறது. இப்படத்தை லைகா நிறுவனம் தயாரிக்க அனிருத் இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். தற்போது வேட்டையன் படத்தின் டப்பிங் பணிகள் விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கிறது. ஆனால் ரஜினி இன்னும் வேட்டையன் படத்தின் டப்பிங் பணிகளை துவங்கவில்லையாம். அதற்கு என்ன காரணம் என தெளிவாக தெரியவில்லை என்றாலும் ரஜினிக்கு சம்பள பாக்கி இருப்பதாகவும் அதன் காரணமாக தான் அவர் டப்பிங் பேச வரவில்லை என்றும் ஒரு வதந்தி பரவி வருகின்றது. லைகா நிறுவனம் தற்போது சற்று நிதி நெருக்கடியில் இருக்கின்றது. எனவேதான் அஜித்தின் விடாமுயற்சி திரைப்படத்தின் படப்பிடிப்பும் பாதியில் நிறுத்தப்பட்டது. இதையடுத்து தற்போது அஜித்தின் விடாமுயற்சி திரைப்படத்தின் மீதமுள்ள படப்பிடிப்பு மீண்டும் துவங்கியுள்ளது. அஜித்தின் சம்பள பாக்கியை லைகா செலுத்தியதால் படப்பிடிப்பு துவங்கியதாக பேசப்பட்டு வருகின்றது. அதே போல தற்போது வேட்டையன் திரைப்படத்தில் ரஜினிக்கு சம்பள பாக்கி இருப்பதால் தான் டப்பிங் பணிகள் இன்னும் துவங்காமல் இருப்பதாக வதந்திகள் பரவி வருகின்றன. இதை கேள்விப்பட்ட ரசிகர்கள் பலரும் அஜித்தின் நிலைமைதான் ரஜினிக்கும் வந்துள்ளதாக தற்போது பேசி வருகின்றனர். இந்நிலையில் பொதுவாக ரஜினி ஒரு படம் முடிந்து அந்த படம் வியாபாரமான பிறகுதான் தன் சம்பளத்தை வாங்குவார். எனவே சம்பள பாக்கியால் ரஜினி வேட்டையன் டப்பிங் பணிகளை துவங்கவில்லை என்பதெல்லாம் வெறும் வதந்திதான் என தெரிகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.